சப்பாத்தி எப்படி சுடுறதுன்னு பார்க்கலாமா? சுட்டுட்டு அதை ஜீராவில் போட்டு எப்படி சாப்பிடுதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இதை மாதிரி சுடலாம். குட்டி குட்டியாக போட்டு ஒரே கல்லில் 3 சப்பாத்தி எவ்வளோ ஈஸியாக போட்டு எடுக்கிறோம் பாருங்கள். சப்பாத்தி வெந்துச்சு. இப்போ அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். 2 கப்பு கோதுமை மாவு, உப்பு, மைதா. இதை எப்படி பிசையிறதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப ஈஸி தான் பிசையிறது. மாவு பிசையதான் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவீங்க, ஆனால் இது ரொம்ப ஈஸியாக பிசையலாம் பாருங்கள். 1 கப்பு கோதுமை மாவு, இன்னொரு கப்பு கோதுமை மாவு, மைதா, உப்பு. இப்போ எல்லாத்தையும் இதை மாதிரி கலந்துக்கோங்க. கலந்துக்கிட்டிங்களா? இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. தண்ணியை ஊற்றிட்டு இப்படி பிசைங்க. இப்படி லைட்டாக பிசைங்க, ரொம்ப வேகமாகலாம் பிசை வேணாம். இது மாதிரி லைட்டாக பிசைஞ்சு இது பாருங்கள், அதே மாதிரி பிசைஞ்சினே வந்துன்னா இதை மாதிரி வந்து அவ்வளோதான். இதை மாதிரி பிசையணும். இது மாதிரி தண்ணியும் இல்லை, திக்காவும் இல்லை, தண்ணியாகவும் இல்லை. பாருங்கள், கரெக்டாக இருக்குது பிசைகிறது. கரெக்டாக தண்ணி ஊற்றி கரெக்டாக பிசைஞ்சிடலாம். நிறைய தண்ணி ஊற்றினா கொஞ்சம் மாவு போட்டு பிசைங்க, சரியாயிடும். அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லாம் அதை அழுத்தி பிசைஞ்சிட்டு இதை பாருங்கள், எவ்வளோ அழகாகிடுச்சு பாருங்கள் மாவு. அவ்வளோதான். இப்போ இதை மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக எடுத்து முதல்ல எல்லாத்தையும் எடுத்து இதை மாதிரி பிடிச்சி வச்சுங்க மாவை. இது மாதிரி எல்லாத்தையும் எடுத்து இதை மாதிரி ரவுண்ட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து ரவுண்ட் பண்ணணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இது மாதிரி பிச்சு பிச்சு போட்டுருங்க. போட்டுட்டு அப்புறம் 2 கையில் வச்சு நல்லா உருண்டை பிடிச்சி இதை மாதிரி போட்டுட்டு இப்போ அதை எடுத்து ஒன்று ஒன்றா தட்டில் இப்படி மாவு தொட்டி இப்படி அமுக்கி எடுத்து வச்சுருங்க. அப்போ தான் ஈஸியாக இருக்கும். அந்த உருண்டைகள் எல்லாத்தையும் இதை மாதிரி அமுக்கி எடுத்து வச்சுக்கோங்க மாவில். பாருங்கள், எல்லாத்தையும் அமுக்கி இதை மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ எடுத்து இது எல்லாத்தையும் திரட்டி எடுத்து வச்சுக்கலாம். இதை மாதிரி சின்ன சின்னதாக தட்டிங்க. நம்ம உருண்டை போட்டது சின்னது, அதே சைஸ் தான் வரும், பெருசாலாம் வராது. இதை மாதிரி எல்லாத்தையும் திரட்டி எடுத்து வச்சுருங்க. இப்போது ஒரு தோசைக்கல்லை போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருங்க. எண்ணெய் ஊற்றிட்டு இதை மாதிரி மூணையும் போட்டு அந்த எண்ணெயிலே பரட்டி பரட்டி எடுத்துருங்க.
அவ்வளோதான். ஒரு கல்லில் 3 போட்டுடலாம். வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ திருப்பி போட்டு இன்னொரு சைடு வந்தோடனே எடுத்துடலாம். அவ்வளோதான், வெந்துடுச்சு. ஒரு தோசைக்கல்லில் 3 சப்பாத்தி போட்டாச்சு. மறுபடியும் இருக்கிற சப்பாத்தியெல்லாம் இது மாதிரி போட்டு போட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸி தான். 3 போட்டால் கஷ்டம்லாம் நினைக்காதீங்க, டக்கு டக்குன்னு வெந்துடும். பாருங்கள் எப்படி வேகுது. இப்போ திருப்பி போட்டுக்கோங்க. அவ்வளோதான், வெந்துடுச்சு. இப்போ எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், 4 போட்டிருக்கேன். 4ம் போட்டு சுடலாம். பாருங்கள், 4 சப்பாத்தி போட்டு வேகுது. முதல்ல 3 போட்டேன், இப்போ 4. எல்லாம் வெந்துடுச்சு. எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம ஜீரா எப்படி காசுதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் வச்சு தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. எவ்வளோ ஜீரா வேணுமோ அவ்வளோ. இப்போது ஒரு கப்பு சர்க்கரை கொட்டி அதில் கலக்கணும். நான் ஒரு கப்பு தண்ணி, ஒரு கப்பு சர்க்கரை. நல்லா சர்க்கரை கரையிற வழி இதை மாதிரி கலக்குங்க. சர்க்கரை கரைஞ்சிடுச்சு. இப்போ நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்த உடனே இறக்கிடலாம். இந்த மாதிரி கொதிக்கணும். இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். தண்ணியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம். நல்லா கொதிக்கட்டும். இது பாவு பதெல்லாம் இல்லை. குலோப் ஜாமுனுக்கு எப்படி காசுவோம் ஜீரா, அதே மாதிரி. ஜீரா பாருங்க நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம் நம்ம ஸ்டவ்வை. ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ எடுத்து சப்பாத்தியை அதில் போட்டுருங்க. நமக்கு எத்தனை சப்பாத்தி வேணுமோ அத்தனை சப்பாத்தி எடுத்து போட்டுருங்க. அப்படியே தட்டு போட்டு மூடிடுங்க. 2 செகண்ட் 3 செகண்ட் அவ்வளோதான், அதுக்குள்ளே ஊறிடும். இப்போ பாருங்கள், தட்டு போட்டு மூட்டு ஊறிடுச்சு. இப்போ எடுத்து சாப்பிட்லாம். இப்போ இதை எடுத்து தட்டில் வச்சு இதை பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது ஊறி. சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும்.
சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஜீராவை இப்போ இதில் ஊற்றிக்கலாம். ஜீரா வேணுனாலும் ஊற்றிக்கலாம், இல்லை அப்படியேவும் சாப்பிட்லாம். வேணுன்றவங்க ஜீரா ஊற்றிக்கலாம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி பூரியிலையும் போடலாம். நான் இன்னொரு தடவை பூரியில் போட்டு காமிக்கிறேன், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.